السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அனாதைகளை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி அவர்களுக்கு என்னென்ன வகையில் நற்காரியங்களை சீராக்கி வைக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வயஸ் அலூனக அனில் யதாமா, நபியே உங்களிடம் இவ்வாறு கேட்குறாங்க, அனில் யதாமா, அனாதைகளை பற்றி உங்களிடத்துல என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க. குல், நீங்க சொல்லுங்க, இஸ்லாஹுல்லஹும் ஹைர், அவர்களுடைய காரியங்களை சீராக்கி வைத்தல் மிகவும் நல்லது என்பதாக நீங்க என்ன செய்யுங்க, அவர்களுக்கு நீங்க சொல்லுங்க என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தருகின்றான். அதாவது உலகில் வாழும் காலங்களில் அனாதைகளை உதாசீனப்படுத்தி விடாமல் அவர்களை அரவணைக்கக்கூடிய விஷயத்தில் அவர்களுக்கு எல்லா காரியங்களையும் சீராக்கி வைத்தல் ஒரு முஃமினுடைய கடமை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை நமக்கு தருகின்றான். அது எந்தெந்த வகையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு பாடத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உபதேசத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு உரையாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் ஒரு மனிதர் மிகவும் பதட்டத்தோடும் கவலையுடனும் சோகத்தினுடைய அந்த ரேகை படிந்த ஒரு முகமாகவும் அந்த சபைக்கு என்ன செய்கின்றார், வருகின்றார். மிகவும் ஒரு கவலையான ஒரு நிலைமையில என்ன செய்றாங்க, அந்த மனிதர் வருகின்றார்கள். அவர்களின் நிலையை கண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விசாரிக்கிறாங்க, ஏன் இந்த சோகம், கவலை, பதட்டம் என்பதாக அந்த மனிதரிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரித்த பொழுது கவலை தோய்ந்த அந்த நிலைமையில் அம்மனிதர், யா ரசூலல்லாஹ், நாயகமே, என் மகனை காணவில்லை, என் பிள்ளைய காணவில்லை, எங்கு தேடியும் கிடைக்கவும் இல்லை, நானும் எல்லா புறத்திலும் நான் தேடிவிட்டேன், ஒரு புறமும் இல்லை. அந்த கவலை தான், அந்த பதட்டம் தான், அந்த சோகம்தான் இந்த நிலைமையில என்னை ஆக்கிவிட்டது என்பதாக மிகவும் சோகம் தோய்ந்த நிலைமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல யார சொல்லலாம் நீங்க துவா செய்யுங்க என்பதாக அந்த வரக்கு வந்த மனிதர் என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. அப்போது அந்த சபையில் இருந்த ஒரு சஹாபி எழுந்திருத்து, யா ரசூலல்லாஹ், இவர்களின் மகன் நான் வருகிற பாதையில் தான் விளையாடி கொண்டிருந்தார், நான் பார்த்துட்டு தான் வர்றேன், இந்த இடத்துல விளையாண்டுக்கிட்டு இருக்கிறார் என்பதாக ஒரு சஹாபி சொல்லக்கூடிய வேளையில் அந்த கூறியதுதான் தாமதம். அந்த மனிதர் அவசர அவசரமாக என் பிள்ளை அங்க நிற்கிறானா என்பதாக கேட்டுக்கொண்டு அவசரமாக புறப்பட ஆயத்தமான பொழுதுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை அழைத்து, தாங்களுக்கு ஏன் இவ்வளவு அவசரம் என்று கேட்டுவிட்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க, பொறுமையா இருங்க என்பதாக சொன்ன பொழுது அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நாயகமே, தாங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. பிள்ளையை தொலைத்த தந்தையின் வேதனை என்னவென்று உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதன் விளைவாக நானும் என் மனைவியும் மிகவும் ஆழ்ந்த சோகத்தில் இருக்கிறோம். அதன் வெளிப்பாடுதான் இந்த அவசரமாக செல்கின்றேன். என் மனைவி மகனை எதிர்பார்த்து வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கிறா என்பதாக சொன்ன பொழுதுதான் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு பதில் சொன்னாங்க. அதாவது, மகனை காணவில்லை என்ற மனவேதனையில் உள்ளீர் என்பது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா தாங்கள் உங்களுடைய மகனை நேரில் சந்திக்கின்ற பொழுது தாங்களுக்கும் அறியாது பாசத்தின் இனிமையில் அன்பால் அவனை கொஞ்ச நேரிடும். ஆனால் விளையாடி கொண்டிருக்கும் குழந்தைகளின் கூட்டத்தில் சில சமயங்களில் எத்தீமான அனாதையான குழந்தைகளும் இருக்கலாம். அது உங்களுக்கு தெரியாது. அன்போடு மகனே, என் செல்லமே என்று அழைத்து உறவாடும் பொழுது எத்தீமான அந்த மக்களின் மனது வேதனைப்படலாம் அல்லவா? அதனால நீங்க போற போக்க பார்த்தா, அவசரமா செல்றத பார்த்தா, அந்த குழந்தையை கொஞ்சி குலாவி அன்பை வெளிப்படுத்தக்கூடிய தருணத்தில் அது என்ன செய்யும், அங்க விளையாண்டு கொண்டு இருக்கக்கூடிய எத்தீமான பிள்ளைகளுடைய மனதையும் வேதனைப்படுத்தும். என்னுடைய தந்தை இருந்திருந்தால் இதுபோல் என்னையும் அன்போடு அழைத்து கொஞ்சி இருப்பார்களே என்று பிஞ்சு இதயம் வலிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே தாங்களின் வீட்டிற்கு சென்று உங்களின் மகனின் மீதுள்ள அந்த அன்பை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசித்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிற அன்பானவர்களே. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை அனுபவித்தவர்கள். ஆரம்பத்தில் அதாவது பிறக்கும் முன்பு என்ன செஞ்சாங்க, தந்தை இழந்துட்டாங்க. பிறந்த பின்பும் என்ன செஞ்சிட்டாங்க, தாயையும் இழந்துட்டாங்க. அப்ப அனாதையாக இருக்கக்கூடிய அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அரவணைத்தான் அப்படிங்கிறத குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நாம பார்க்கிறோம். அதனால அதை உணர்ந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க செல்லக்கூடிய அந்த அவசரத்தை பார்த்தா அந்த பிள்ளையை நீங்க கொஞ்சி குலாவும் பொழுது அங்க இருக்கக்கூடிய எத்தீமான பிள்ளைங்களுடைய மனது என்ன செய்யும், வேதனை அடையும். நமக்கும் ஒரு தந்தை இருந்திருந்தா இப்படி நம்மளை கொஞ்சுவாங்களே அப்படிங்கிற வேதனைப்படக்கூடிய ஒரு நிலைகள் உருவாகக்கூடாது. அதனால அந்த அனாதைகளுடைய விஷயத்துல நீங்க என்ன செய்யுங்க, ரொம்ப கவனமா இருங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதருக்கு உணர்த்தினார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. இங்கு நாம் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, விதவைகளின் முன்பாக, விதவைகளின் முன்னில் வைத்து தன் மனைவியோடு அன்பு பாராட்டாதீர்கள் அப்படிங்கிறத நமக்கு மார்க்க அறிஞர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. யாராவது விதவையா இருந்தா மனைவியோடு அன்பு பாராட்டி என்ன செய்யக்கூடாது, அந்த விதவை பெண்ணை நோவினைப்படுத்தக்கூடாது. தனிமையில என்ன செய்யலாம், அன்பு பாராட்டலாம், எல்லாம் செய்யலாம். அந்த விதவைகளுக்கு முன்பாக நீங்க என்ன செய்யாதீங்க, அன்பு பாராட்டாதீங்க. அதே போன்று ஏழைகளின் முன்பாக, ஏழைகளின் முன்னில் வைத்து தன்னுடைய செல்வத்தை குறித்து பெருமையாக பேசாதீங்க. ஏன்னா அவங்களுடைய உள்ளத்துல நமக்கும் இந்த செல்வம் இருந்திருந்தா நமக்கும் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு வேதனை அடையக்கூடிய நிலைமையில பிற மனிதர்களுடைய விஷயத்துல நாம் என்ன செய்யக்கூடாது, இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது. எல்லா நிலையிலும் கவனமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு உபதேசத்தை நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கி நாட்டிற்கும் நம் சமூகத்திற்கும் வீட்டிற்கும் நன்மைகள் சேர்க்கும் பிள்ளைகளாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள வேண்டும். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் எந்த நிலையிலும் பெற்றோர்களை இழந்து தவிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில நாம் ஏக்கத்தையோ வேதனையோ ஏற்படுத்தாது நம்முடைய பிள்ளைகளை நாம் தனிமையில் அன்போடு பார்க்கக்கூடிய நிலைமைகளிலும் அனாதைகளை அரவணைக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மைகளையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.